ஓம் நம சிவாயா. யூடியூபர்ஸ் அன்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்னைக்கு 12th அக்கௌண்டன்சியில் கூட்டாளி சேர்ப்பில் நற்பெயரில் எடுத்துக்காட்டு 4 பார்க்கணும். கணக்கு கொடுத்துருக்காங்க. இதுக்கு குறிப்பேட்டு பதிவும் மறுமதிப்பீட்டு கணக்கும் கேட்டிருக்காங்க. அப்போது கட்டடத்தின் மதிப்பு 15,000 உயர்த்தப்பட்டது அப்படின்னா நமக்கு லாபம். லாபம்னாலே அப்போ என்ன செய்யணும்? செலவினங்களையும் நட்டங்களையும் பற்று வைக்கணும். வருமானங்களையும் ஆதாயங்களையும் வரவு தான் வைக்கணும். மறுமதிப்பீட்டை வரவு வைக்கணும். இயந்திரத்தின் மதிப்பு 4,000 குறைக்கப்பட்டது. செலவினங்களையும் நட்டங்களையும் பற்று தான் வைக்கணும். அதனால மறுமதிப்பீட்டை பற்று தான் வைக்கணும். வார ஐயக்கடன் ஒதுக்கு நமக்கு ஒரு செலவு அப்படிங்கும்போது செலவினங்களையும் நட்டங்களையும் பற்று வைக்கணும். அப்போது மறுமதிப்பீடு இங்கே பற்று தான் வைக்கணும். கட்டட கணக்கு பற்று, மறுமதிப்பீட்டு கணக்கு பற்று 15,000. மறுமதிப்பீட்டு கணக்கு பற்று, இயந்திர கணக்கு வரவு, வார ஐயக்கடன் ஒதுக்கு கணக்கு வரவு 4,000, 1,000, 5,000. இப்போ இங்கே இந்த இதை என்ட்ரிக்கு இடம் விட்டுட்டு நம்ம மறுமதிப்பீடு போடணும். மறுமதிப்பீட்டு கணக்கு போடணும். மறுமதிப்பீடு இங்கே என்னத்தில் இருக்குது? வரவில் இருக்குது. ஓகேங்களா? அப்போது கட்டடத்தை நம்ம இங்கே தான் போடணும், வரவில் தான் போடணும். போட்டாச்சு. இங்கே மறுமதிப்பீடு பற்றில் இருக்குது. அப்போ இயந்திரத்தையும் வார ஐயக்கடன் ஒதுக்கையும் எங்கே போடணும்? இங்கே தான் போடணும். அப்போ எப்போ மாதிரி கூட்டுங்க. இங்கே 15, இங்கே எவ்வளோ வருது? 5,000. அப்போ கழிச்சோன்னா 10,000. இந்த 10,000-த்தை நீங்கள் 3:2, 3/5, 2/5ங்கிற விதத்தில் பிரித்து கொடுத்தீங்கன்னா 6,000, 4,000. அப்போ நமக்கு இங்கே என்ன வந்திருக்கு? இந்த சைடு தான் அதிகமாக வந்திருக்கு. அப்போ லாபம். அப்போ லாபத்தை பகிர்ந்து கொடுக்கும்போது என்ன குறிப்பேடுன்னு சொல்லியிருக்கேன்? மறுமதிப்பீட்டு கணக்கு பற்று, ராஜேஷின் முதல் கணக்கு வரவு, ரமேஷின் முதல் கணக்கு வரவு. 6,000, 4,000, 10,000. புரியுதா புரியலையா? குறிப்பேடு லாஸ்ட் குறிப்பேடுக்கு இடம் விட்டுட்டு மறுமதிப்பீடு ஓப்பன் பண்ணி அது லாபமாக நட்டமான்னு முதல்ல கண்டுபிடிச்சி லாபமாக இருக்கிற பட்சத்தில் மறுமதிப்பீட்டு கணக்கு பற்று, ராஜேஷின் முதல் கணக்கு, ரமேஷின் முதல் கணக்கு. இதில் வர்ற நமக்கு லாபம் 10,000. அதை தான் 3:2 விதத்தில் பிரித்து கொடுத்து அதை தான் இங்கே மென்ஷன் பண்ணி காட்டணும். உங்களுக்கு சம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சிருந்தால் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப். புரியலைன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஸ்டூடெண்ட்ஸ். Thank you.